மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூலை 14ஆம் தேதி முதல் உங்க வாழ்க்கையில ஒரு அதிரடி திருப்பம் நிகழப்போகுது. அது என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு கிரக சுழற்சி நடக்க போகுதுங்க. அதுவும் ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்க வாழ்க்கையில சனி பகவான் நிறைய கடினமான பங்களிப்பை கொடுத்துட்டாரு. ஆனா ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு ஒரு அதிரடி திருப்பம் உங்க வாழ்க்கையில வரப்போது, ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நாள்ல இருந்து சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இவங்களுடைய இடமாற்றத்தால மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் உருவாகுது அப்படின்னே சொல்லலாம். நீங்க வந்து ஏழரை சனியை நினைச்சு ரொம்பவே பயத்துல கூட இருந்திருக்கலாம். ஆனா இந்த ரோக தேசம் பிரச்சனை இருந்தாலுமே அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னே சொல்லணுங்க. நீங்க பல வருஷமா என்ன நினைக்கிறீங்க மேஷராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில உங்களால பணம் சேமிக்க முடியல, வாழ்க்கை வந்து ஒரே மாதிரி போய்கிட்டு இருக்கு, ஏதோ வருது செலவு பண்றோம் போய்கிட்டு இருக்கு, ஒரு 10 ரூபாய் எடுத்து வைக்க முடியல அப்படின்ற மனசஞ்சலம் எல்லா மேஷராசி அன்பர்களுக்குமே இருக்கும். ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு மாற்றம் நிகழப்போதுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு பண வரவு எப்படி இருக்க போகுது? ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேருமே ரெண்டாம் வீட்டை தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த மேஷத்துல பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எதிர்பாராத அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. ஃபாரின்ல இருக்கவங்க அவங்களுக்குமே கூட ஒரு நல்ல கிளைண்ட் கிடைப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை தேடுறவங்களுக்கு மேஷராசி அன்பர்களே, வேலை தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஜூலை மாதம் 17 to 20 தேதிக்குள்ள கண்டிப்பா கால் லெட்டர் வர்றதுக்கான சாத்தியம் இருக்கு. அரசு வேலை, வங்கி வேலை, ஒரு பெரிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல கூட ஜாப் தேடிக்கிட்டு இருப்பீங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கை மாறப்போகுதுன்னே சொல்லலாம். பணம் சேமிக்க முடியலன்னு நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க. 2023 கூட நிறைய லாஸ் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும், உங்களையும் மீறி. அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. நீங்க வந்து நிறைய வந்து பொக்கிஷம் மாதிரி காத்துட்டே வந்தீங்க, அது உங்க கை மீறி போயிருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ சரியாக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில காலகாலமா சில மேஷராசி அன்பர்கள் திருமணம் ஆகலைன்னு ரொம்பவே கஷ்டத்துல இருந்தீங்க. ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு மனபந்தம் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. காதலுக்கு எதிர்த்த குடும்பங்கள் கூட இப்போ அக்செப்ட் பண்ணக்கூடிய காலமா இருக்க போது. சுக்கிரனின் பார்வை குடும்பத்துல இருக்கிறதால உங்களுக்கு தனிமை மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். நிறைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் இருந்திருக்கும். இப்போ சந்திரனின் சந்தோஷ தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிறதால மீண்டும் இணைப்பு ஏற்பட போகுது. பிள்ளை பாக்கியம், சுகபோக வீடு, புதிய வாகனம் போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மேஷராசி அன்பர்களே, மேலும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது? உங்களுக்கு ஜூலை 14க்கு முன்னாடி நீங்க சந்திச்ச முக்கியமான சவால்கள் என்னென்ன? உங்களை பிடிக்காதவங்க நிறைய பேர் அதிகமாயிட்டாங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க ஒரு நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையில உங்களுக்கு தடை வந்திருக்கும். மூணாவது விஷயம், நீங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் துணிச்சலா ஒரு முயற்சி இறங்கி இருந்தாலுமே அதுல உங்களுக்கு பலன் கிடைக்காம போயிருக்கும், பயன் இல்லாம போயிருக்கும். ஆனா இந்த காலகட்டம் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரி ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு விரோத சக்திகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் முதல் வீட்டுல பிரத்யோகமாக இருக்கிறதால உங்களுக்கு வாக்கு திறமையும் வலிமையும் உங்களுக்கே தெரியாம அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாருமே உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்போ அவங்க அவமானப்படக்கூடிய நிலை வரப்போகுது. அதிர்ஷ்டசாலி போல இப்போ நீங்க பாதுகாப்பா இருக்க போறீங்க அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த பயிற்சியில நீங்க வந்து உங்க வாழ்க்கையில சிறக்கணும் அப்படின்றதுக்காக சின்னதா ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க பண்ணா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 7:30 மணிக்கு ஓம் அங்காகராய நமக, அதாவது அங்காரகாய நமக. நீங்க உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதி, அதனாலதான் இதை நீங்க சொல்லணும் அப்படின்னு நான் சொல்றேன். அதுவும் நீங்க குறிப்பா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஓம் அங்காகராய நமக அப்படின்னு நீங்க சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல கூட நீங்க டைப் பண்ணுங்க. இத உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒற்றைப்படையில 5 முறையோ 7 முறையோ நீங்க சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் நிகழறதை யாராலும் தடுக்கவே முடியாதுங்க. மேலும் மேஷராசி அன்பர்களே, முக்கியமான ஒரு விஷயம், மேஷராசிக்கே உரிய ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பாதைய ஒரு 80% பேர் பயன்படுத்தி நன்மை அடைஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். இந்த பதிவு முழுமையா கேளுங்க. உங்களுக்கு புதன் கேது கிரகங்கள் அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பயங்கரமான மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும், இது உறுதி. நிறைய பேர் ஐடி தொழில், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், சமூக ஊடகம் இது மாதிரி பாதையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு மாபெரும் நேரமாக இருக்க போது ஏற்கனவே நீங்க வச்சிருந்த முயற்சி இப்போ கண்டிப்பா வந்து உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேஷராசி அன்பர்களே, மேலும் ஜூலை மாதத்துல உங்களுக்கு என்னென்ன மாதிரியான தேதிகள் சாதகமாக இருக்கு. ஜூலை 14ஆம் தேதி, ஜூலை 18ஆம் தேதி, ஜூலை 21ஆம் தேதி, ஜூலை 25ஆம் தேதி, ஜூலை 30ஆம் தேதி. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான தேதியா இருக்கு. இந்த தேதியில நீங்க எது தொடங்கணும்னு நினைச்சாலுமே மறக்காம தொடங்கலாம். உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்போ உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் தலைவிதியும் தூக்கி வைக்கக்கூடிய ஒரு தந்திரீக பரிகாரம்னு நான் சொல்ல போறேன். வீடியோல நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ரகசியம் அப்படின்னு, அந்த ரகசியம் தான் இது. உங்களுக்கு நிறைய எதிரிகள் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா நீங்க நான் சொல்றது ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. இது பண்ணிட்டீங்கன்னா மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கையில நீங்க சிறக்கிறதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. ஜூலை 17ஆம் தேதிக்கு பிறகு ஒரே ஒரு முறை காளியம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. நீங்க போகும் பொழுது ஒரே ஒரு வாடாமல்லி மாலை, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வாடாமல்லி பூ, அதாவது வாடவே வாடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாடாமல்லி பூ அம்மனுக்கு சாத்திட்டு வாங்க. இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது ரெண்டாவது ரகசியம், நிறைய மேஷராசி அன்பர்கள் தொலைந்த உறவை நினைச்சு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. முன்னேற்றம் அடைய முடியலையே, பணம் எனக்கு சேரலையே, அப்படியே நான் சம்பாரிச்சாலும் பணம் கையில நிக்கலையேன்னு கவலைப்படுற உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன பச்சை கற்பூரம் துண்டு எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கொஞ்சம் ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை ஒரு துணியில கட்டி உங்க வீட்டுக்குள்ள பீரோக்குள்ள எங்க வேணா வச்சுக்கோங்க. இதை நீங்க நம்பிக்கையோடு பண்ணலாம். பூஜை அறையிலையும் வைக்கலாம், பீரோவிலையும் வைக்கலாம். நீங்க பணம் வைக்கும் இடத்துல இந்த பொருளை வைக்கலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த பதிவை நீங்க முழுமையா கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கடவுள் அருள் முழுமையா கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட ஒவ்வொரு நிமிஷமும் இப்போ ஒரு வாய்ப்பா திரும்ப போகுது. உங்க வாழ்க்கையில நீங்க நம்பிக்கையை விட்டுட்டீங்கன்னா அதை இப்போ தூக்கி பாருங்க. ஜூலை 14ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு நண்பன் உங்க வாழ்க்கையை மாற்ற போறாரு. உங்களுடைய தைரியம் தான் உங்களுடைய பரிகாரம், உங்களுடைய மனசாட்சி தான் உங்களுடைய விஷயம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.